vijay நடித்து முடித்துள்ள puli திரைப்படத்தின் ட்ரெய்லர் நாளை வெளியாக உள்ள நிலையில் இந்த படத்தின் பதினெட்டு நிமிட வீடியோ ஒன்று லீக் ஆகிவிட்டதாகவும் இதனால் படக்குழுவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் செய்திகள் பரபரப்புடன் வெளியாகியுள்ளது. இணையதளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் வெளியாகியுள்ள puli படத்தின் கதை இதுதான். vijay ஒரு ஏழை குடும்பத்தில் மகனாக பிறக்கின்றார். அப்போது ஊரில் கலவரம் ஏற்படுகின்றது. இந்த கலவரத்தில் குழந்தை vijay இடம் மாறி ஒரு பெரிய தொழிலதிபரிடம் போய் சேர்கின்றது. vijay அந்த தொழிலதிபர் தன்னுடைய குழந்தை என்று நினைத்து வீரத்துடனும் வேகத்துடனும் வளர்க்கின்றார். இளைஞனாக மாறிய vijay Nandita மீது காதல் கொள்கிறார். அப்போது நந்திதாவை ஒரு மர்ம கும்பல் கடத்திச் செல்ல அவரை காப்பாற்ற செல்லும் vijayக்கு நந்திதா பிணமான செய்திதான் கிடைக்கின்றது. இதனால் மனமுடைந்த vijay மலையில் இருந்து குதித்து தற்கொலை செய்ய முயல்கின்றார். அப்போது மலையிலிருந்து விழும் vijay ஒரு அரண்மனை வாசலில் விழுகின்றார். அங்கே எப்படி வந்தோம் என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறார். அந்த நாட்டு மலைவாசிகளுடன் சேர்ந்து வாழும் vijay நாட்டின் மகாராணியாக இருக்கும் srideviயிடம் சிப்பாயாக பணிபுரிகிறார். அவ்வப்போது வரும் எதிரிகளிடம் இருந்து vijay நாட்டை காப்பாற்ற மக்களிடையே vijayயின் செல்வாக்கு அதிகரிக்கின்றது. இதில் நடிகை shruti haasan மீது காதல் வயப்படுகிறார். இது தெரியாமல் நடிகை ஹன்சிகா vijay காதலிக்கின்றார். மக்களிடையே செல்வாக்கு அதிகமாகும் vijayயை பார்த்து பொறாமைப்படுகிறார் சுதீப். இதனால் vijayயை கொன்று அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்கிறார். அப்போது vijayயை அடுத்து மகாராணியிடம் தேச துரோகியாக காட்டுகின்றார் சுதீப். srideviயிடம் இருக்கும் ஒரு விதமான சக்தி மூலம் ஒருவரின் பழைய கால நினைவுகளை பார்க்க முடியும். அதன் மூலம் sridevi vijayயின் தலை மீது கை வைத்து அவரின் பழைய நினைவுகளை பார்க்கின்றார். அப்போது அவர் காணாமல் போன தன் மகன் என்பது தெரிய வருகின்றது. அதன் பின் நடக்கும் சுவாரஸ்யமான திருப்பங்களே கதை என்று கூறப்படுகின்றது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.